ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். பட் இதுக்கெலாம் ஒரு வீடியோ போடுறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. பட் ஸ்டில் சில பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்ன அப்படின்னா, TNPSC Group 4 CV list வந்து வரப்போகுது. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்த உடனே டெஃபினட்டாக ஒரு 30,000க்கு மேற்பட்ட நம்பர் தான் இருக்கும். ஸோ அதில் என்னுடைய நம்பர் மட்டும் பர்டிகுலராக இருக்கா என்ன அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்குறது, உடனே பார்க்குறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்டார்டிங் 4 நம்பரை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக அந்த 30,000 லிஸ்ட்டுமே வந்து செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஈஸியாக எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், TNPSC website உள்ள போயிட்டேன். இதுதான் வந்து ஒரு CV list sample வச்சுக்கலாம். நான் அந்த PDF file வந்து கிளிக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இப்போ இந்த மானிட்டரில் வந்து எனக்கு இந்த மாதிரி தெரியுது. ஸோ இப்போ இத்தனை நம்பர் இருக்கும்பொழுது என்னுடைய நம்பரை மட்டும் நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் F அப்படிங்கிறத வந்து அமுக்கிக்கோங்க. கண்ட்ரோல் F அப்படிங்கிறத நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட் கீழே இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்கள், இந்த பேஜில் CV list இந்த உங்களுடைய நம்பர் எல்லாமே இருக்குது. 30,000 நம்பர் இருக்குது. ஸோ உங்களுடைய நம்பரை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் F அமுக்குங்க. கண்ட்ரோல் F அமுக்குன உடனே அந்த பேஜ் கீழேயே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நம்பரை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களை நம்பரை நீங்களாக என்ட்ரு பண்ணணும். எதில் என்ட்ரு பண்ணணும்னா இந்த பாக்ஸில் நல்லா பாருங்கள், இந்த பாக்ஸில் கண்ட்ரோல் F அமுக்குன உடனே ஒரு பாக்ஸ் வருதுல்ல, அந்த பாக்ஸில் வந்து உங்களுடைய நம்பரை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். நம்பரை என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போது என்னுடைய நம்பர் இதுதான் வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் F வந்து அமுக்கிறேன். கண்ட்ரோல் F அமுக்கிட்ட உடனே இந்த நம்பரை வந்து நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன், இல்லை என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிவிட்டு எனக்கு இந்த மாதிரி வரும். டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு பேஜில்? இப்போது மறுபடியும் பாருங்கள், இதுதான் என்னுடைய CV list. நான் கண்ட்ரோல் F அமுக்கிறேன். கண்ட்ரோல் F அமுக்கினோடனே எனக்கு கீழே இந்த பாக்ஸ் வந்துருச்சு. இந்த பாக்ஸ் வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய நம்பரை டைப் பண்ணுறேன், இல்லைனா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்த உடனே வித்தியாசம் தெரியுதுங்களா பேஜில்? ஸோ கரெக்டாக வந்து அந்த பேஜில் இந்த நம்பர் 010106008 3 இது வந்து கரெக்டாக வந்துடுது. ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா பாருங்கள், அந்த கலர் தனியாக டிஃப்ரெண்ட் ஆகுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி வந்த உடனே உங்களுக்கு ஈஸியாகிடும். இதுதான் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரே வழி.
இல்லை நான் வந்து டவுன்லோட் பண்ணி தான் நான் செக் பண்ண போகிறேன், பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறேன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நெட்டில் வந்து எதுக்கு நான் அவ்வளோ வேஸ்ட் பண்ணணும், டவுன்லோட் பண்ணி தான் நான் ஒரு ஒரு நம்பராக செக் பண்ணணுன்றவும் சில கேட்டகரி பீப்புள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்படின்னா பேஜை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணிட்ட உடனே அதே மெத்தட் தான் Ctrl F, ஓகேங்களா? இது அடோப் ரீடராக இருக்கட்டும், நீங்கள் எது மைக்ரோசாஃப்ட் எட்ஜாக இருக்கட்டும், எது இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த Ctrl F அமுகிட்ட உடனே அதே மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் வந்து மேலே காட்டும், இல்லை எப்படி வேணாலும் காட்டும். நீங்கள் அதில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நம்பரை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்களாக மேனுவலாகவே என்ட்ரு பண்ணிவிட்டு டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு அமுக்குனீங்கன்னா அங்கே பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு, இதுதான் உங்கள் நம்பர், உங்கள் நம்பர் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகேங்களா, இதுதான் வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரே வழி. ஸோ Ctrl F இதுதான் வந்து இந்த ஷார்ட்கட் மெத்தட், ஓகேங்களா? ஸோ மிஸ்டேக் இதில் நீங்கள் எங்கே பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பாக காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு என் நம்பர் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு விட்றது ஒன்று. அண்ட் ரெண்டாவது என்னென்னா, இந்த ஜீரோவுக்கும் ஓவுக்கும் நிறைய பேர் வந்து மேனுவலாக டைப் பண்ணும்போது இன்னமும் இந்த மிஸ்டேக் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? இந்த லாகின் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதே மிஸ்டேக் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் உண்டே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஃபுல்லாக நீங்கள் 30,000 லிஸ்ட்டுக்கு மேலே செக் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு டெஃபினட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you so much.